கோவையில் பீப் கடை நடத்தும் கடைக்காரரை மிரட்டும் நபர் செல்போன் வீடியோ காட்சிகள் வைரல். கோவை உடையாம்பாளையம் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதியில் சாலையோரத்தில் கணவன் மனைவி பிரியாணி கடை நடத்தி வருகிறார்கள். அங்கு வந்த ஒரு நபர் இங்கு பீப் கடை போடாதே, வேறு எந்த கடை வேண்டுமானாலும் போடு என்று மிரட்டியுள்ளார். அப்பொழுது கடையில் இருந்த அந்த கடைக்கார பெண், நாங்கள் பீப் கடை போடுவதால் என்ன தவறு என்று கேள்வி எழுப்பினார். பீப் கடை வேண்டாம் என்று அந்த நபர் கூற, நாங்கள் அப்படிதான் போடுவோம் என்றும் அருகிலுள்ள மீன் கடை, சிக்கன் கடை அனைத்தையும் காலி செய்ய கூறுங்கள், நாங்களும் போடவில்லை, பீப் கடை போடுவதால் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது அவர் செல்போனில் வாக்குவாதத்தில் ஈடுபடும் காட்சிகளை பதிவு செய்துள்ளார். அந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் இதுபோன்ற மிரட்டும் நபர்கள் மீது காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
சொல்லக்கூடாது. நீ பீ பிரியாணி போட்டு, நீ மாட்டு பிரியாணி போட்டு என்ன வேணாலும் பண்ணிட்டு இருப்பீங்க, என்ன வேணாலும் கேட்க முடியுமா?
அது நீங்க சொல்லாதீங்க. அது நீங்க சொல்றதுக்கு ரூல்ஸ் இல்ல. நீங்க சொ அது நீங்க சொல்றதுக்கு ரூல்ஸ் இல்ல.
எனக்கு எதுவும் தொழில் தானே பண்ண முடியும்.
நீங்க யார் சொல்றதுக்கு?
என்ன
எங்களுக்கு
ஆ
சுப்பிரமணியண்ணா?
என்ன தொழில் தெரியுமோ அதுதான் நாங்க செய்ய முடியும்.
அபிதா அபிதா நீ சவுண்டோட நான் பேசுகிறேன் நான் பேசுகிறேன்.
நீ பேசாம இரு.
என்ன பேசாம இரு?
வரட்டும், யார் வராங்களோ வரட்டும் விடு.
அண்ணா
நீ யாரை கூப்பிடுறியோ கூப்பிடு, நான் பாத்துக்கிறேன்.
நான் கூப்பிடணும்
அண்ணா
ஆ நானும் யாரை கூப்பிடணும் முதல்ல எடுக்க சொல்லு.
அவசியமே இல்லையே. சொன்ன எல்லா கடையும் எடுக்க சொல்லணும்.
பிரகாஷ் பாபு அவர்கிட்டும் கேட்டுங்க, பிரகாஷ் கிட்டும் கேட்டுங்க, அவங்க கேட்டுங்க, அவங்க எம்ஆர்கிட்ட அவர்கிட்டும் கேட்டுங்கண்ணா.
என்ன நான் உன்னை என்ன சொன்னேன்? வேற எந்த கடை வேணாலும் பீ பிரியாணி போடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. மாட்டு பிரியாணி ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நீ மறுபடியும் போட்டுக்கிறீங்க.
அண்ணா நாங்கள் யாரும் வற்புறுத்து கிடையாதுண்ணா.
என்ன கையை பிடிச்சி இழுத்தா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னா.
மறுபடியும் கடை போட்டுக்கிறாங்க. மறுபடியும் நீங்க வந்து கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
நீ பேசாம இரு.
சத்தம் போடாது சிவானுக்கு.
நீ கூப்பிடு
வாங்க, இப்போ வாங்க. கடை போட்டுக்கிற அப்புறம் ஒவ்வொருத்தோடு அப்புறம் ஒருத்தன் ஒருத்தன் அதே அதே போட்டே இருப்பா.
கூப்பிடு. மொட்டார்னு.
எல்லாம் மாட்டு கறி போடுவோம், கடை போடுவோம், அப்புறம் ஒவ்வொரு வருஷம் வந்துருக்கு.
மீன் கடை போட்டதெல்லாம் தப்பு இல்லையாமா? பீப் கடை போடுறதுதான் தப்பாமா?
வாங்க போகல.
இவங்களுக்கு ஆகாதுனாக்கா எதுவுமே ஆகாதாமா?
ஆ மாரப்ப கவுண்டரு கேட்டேங்கண்ணா, மாரப்ப கவுண்டரு கேட்டு தான் போனார், அவரும் சரி தான் போனார்.
அப்ப ஆகாதுன்னா எல்லாத்தையும் எடுக்க சொல்லு.
நான் யாரும் கேட்காம போட கிடையாதுங்க.
ஆ
ஆ சரிங்களா? என் பொழப்பு நீங்கள் அழுகுறீங்க என்னண்ணா சுப்பிரமணியண்ணா?
இந்த உழப்பில் எடுத்து பீ பிரியாணி போடாதுன்னு சொல்றேன். இட்லி போட, தோசை
அப்ப மீன் போட
அண்ணா
போட, வேற எனக்கு வேணா போட சொல்லு.
வேண்டாம்னு சொல்லு.
அண்ணா எல்லாமே கவுச்சி தானா?
மீன் எல்லாம் போட வேண்டாம்னு சொல்லு.
எல்லாமே கவுச்சி தானே சுப்பிரமணியண்ணா. என்னண்ணா நீங்கள்
கண்ணு ஆகாதுன்னு ஆகாது. அப்புறம் நீ அப்புறம் அப்புறம் எல்லாத்தையும் கேட்டா அப்புறம் நான் பைத்தியர்னு ஊருக்குள்ள இருக்கிறதா?
என்னண்ணா உங்களை நான் வற்புறுத்தலையே, நான் சாப்பிட்றதுக்கு உங்களை நான் வற்புறுத்தியே கிடையாது.
நீ கூப்பிடு கூப்பிடு, நீ கூப்பிடு.
ஆ
வாங்கினா நான் கூப்பிட கிடையாது.
பேசாத பேசாத.
ஆ
சொல்லுங்க, நான் எல்லாத்தையும் கேட்டு தானே போட்டிருக்கேன். கேட்காம இருந்தால் பரவாயில்ல.
அது ஆகாதுன்னு ஆகாது விடு. அது ஏன் நாங்க தான் கடை வேணாம் பீ பிரியாணி ஆகாதுன்னு சொல்றோம்.
ஆகாதுன்னா மீன் கடையை எடுக்க சொல்லு.
அப்புறம் மறுபடியும் போடுறதுன்னு போட சொல்றேன்.
மீன் கடை எடுக்க சொல்லு, எல்லாத்தையும் எடுக்க சொல்லு. அப்புறம் நம்ம எடுக்கலாம்.
ஆ சொல்லிட்டு இருக்கிற அப்புறம் மறுபடியும் மறுபடியும் எதை போட்டுக்கிறீங்க?
மீன் கடை இருக்கலாமாமா? கறி கடை இருக்கக்கூடாதான்? பீஃப் கடை இருக்காதாமா?
ஏண்ணா பொண்ணானும் பேசினாருல்ல, பொண்ணானும் பேசினார்ல,
எந்த பொண்ணுன்னு பேசினாரு?
பொன்னுசாமி
எந்த பொண்ணு சேர்ந்து
ஏடி காலனி.
எங்கிட்ட ஒருத்தர் யாரும் பேச
ஆ
நான் பீ பிரியாணி போட வேணாம்னு சொல்றேன். அப்புறம் மறுபடியும் போட்டேன்னு என்ன அர்த்தம்?
அண்ணா என்னண்ணா எனக்கு செஞ்ச தொழில் தானே தெரியும், வேற எதுவும்
தெரியும் பீ உன்னை
நம்மளுக்கு என்ன தொழில்,
தெரியாதுண்ணா.
தப்பலன்னு சொல்றேன். வேற எது வேணாலும் போடு, பீ பிரியாணி போடான்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
அண்ணா இங்கே பாருங்க, ஹாஸ்பிட்டல் இத்தனை வருஷமா அண்ணா ஒரு ஹாஸ்பிட்டல் இத்தனை வருஷமா வேலை பார்த்தேன் சரிங்களா?
எங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதுதான் நாங்க செய்ய முடியும். நீ பேசாம இரு. நீ கூப்பிட வேண்டியதான். இதெல்லாம் உனக்கு கேட்டாங்களா? ஆஸ்பத்திரியில பார்த்தேன், இதுல பார்த்தேன்னு. நம்மளுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதை தான் செய்ய முடியும்.
ஃபோன் போகல, ஒரு நிமிஷம் சத்தம்
நாகராஜ கூப்பிடு, நீ கூப்பிடு. நம்மளுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதுதானே செய்ய முடியும். தெரியாத தொழிலெல்லாம் நின்றுட்டு இருக்க முடியாது நம்ம. அப்படி பார்த்தா மீன் கடை எடுக்க சொல்லி, எல்லாத்தையும் எடுக்க சொல்லி எடுக்கலாம். இல்லைன்னா அப்படித்தான் போடுவேன். இதெல்லாம் என்ன ஆனாலும் பரவாயில்ல.
ஆ டவர் கொஞ்சம். ஹலோ. ஆ நாகு எங்கேப்பா? நாகு வந்திருப்பானா?
அந்த அண்ணா ஒரு நம்பர் கொடுத்தாங்க, இதில் இருக்கு, எடு சீக்கிரம் எடு.
ஆ சரி, ஓகே, ஒரு நிமிஷம். ம்
இந்த கவருக்குள்ள இருக்கு, எடு பேப்பரில். என்ன சத்யா அந்த அண்ணா பேர் கார்த்தி தானே?
நீ எடு.
கார்த்தி அண்ணாவோட கடைன்னு சொல்ல வேண்டியதுதானே? சொல்லு. நம்மளாம் வேலை தான் செய்யறோம், அவர் தான் கடை வச்சு கொடுத்தாரு. கடை வச்சு கொடுத்தவங்களை கூப்பிடு, அவங்க வந்து பேசிக்கிட்டோம். மீன் கடை இருக்கலாமாமா, எல்லா கடையும் இருக்கலாமாமா, கறி கடை இருக்கக்கூடாது, பீஃப் இருக்கக்கூடாது. இவங்களுக்கு ஆகாதுனாக்கா நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. இவங்களுக்கு ஆகிறத நம்ம செய்யணும்.
என்ன ஃபோன் பிஸியாக உள்ளது?
சிவான் கூப்பிடு.
சிவாங்க தான் போடல, நான் நம்பரே போடலையே.
கவுன்சிலர் வர சொல்லு, அவர் போட சொன்னார்ல, அவர் வர சொல்லு. அவரை
எதுனா
கவுன்சிலர் போட சொல்லிட்டேன்னு சொன்னீங்க, அவர் வர சொல்லு.
யாருங்க?
ராமமூர்த்தி என்கிட்ட சொல்லிட்டேன்னு சொன்னீங்க, அவரையும் வர சொல்லு.
ஆமாங்க, சொல்லிட்டேனே.
அதான் வர சொல்லு அவரையுமே.
ஆ சொல்லாமல் கிடையாது.
அதைத்தான் அவரையும் வர சொல்லுன்னு.
ஆ ம். நான் போக மாட்டேங்குது.
வடியானட்டா சொல்லு சிவான். மீன் கடை இருக்கலாம், இத்தனை கடை இருக்கலாமாமா, அதெல்லாம் பிரச்சனை இல்லையாமா. பீஃப் பிரச்சனை தான் வருமாமா.
ஹலோ.